கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட இந்த காணொலி பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இது பிறப்பினுடைய பண்டிகையினுடைய காலம் அல்லவா? இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்த காரியம் அல்லவா? அப்ப இயேசு கிறிஸ்து வந்துட்டு அப்படியே போவதற்காக அல்ல, நம்மை பயிற்சி வைக்கிறார், நம்மளை பழக்குவிக்கிறார். இப்ப அவரை பின்பற்றின சீசர்கள்லாம் இந்த 3 ஆண்டுகள் அவரோடு கூட வாழ்ந்த வாழ்க்கை தான் அவங்க உலகத்தை கலக்கிற மனுஷர்களாய் மாற்றிட்டு இல்லையா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முக ரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாய் பிரகாசித்தது அப்படின்னு இருக்கு. அவன் ஜெபம் பண்ணுனா முக ரூபம் மாறுதான். நீங்க இந்த உண்மைங்க, இது உண்மை. நீங்க காலையில எழும்பி உங்க கண்ணாடியில போய் உங்க முகத்தை பாருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தேவ சமூகத்துல அமர்ந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க. அந்த தோற்றத்துல ஒரு மாற்றத்தை கர்த்தர் வைத்திருப்பார். உங்க தோற்றமாக இருக்காது, அது தேவ தோற்றமாக நிச்சயம் மாறும், தேவ சாயலாய் மாறும், தேவ ரூபமா இது மாற்றும். ஏன்னா ஜெபம் சாதாரண விஷயம் கிடையாது. இயேசு ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று என்று வேதம் சொல்லுகிறது. முகரூபம் மாறுகிறது. அது மட்டுமல்ல, அவருடைய வஸ்திரம் எல்லாம் வெண்மையா இருக்குது அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த மறுரூப மலையில தான் இப்படிப்பட்ட சம்பவம். அப்போஸ்தலர் 17ஆம் இந்த மத்தேயு 17ஆம் அதிகாரத்துல அந்த காரியத்தை சொல்றாரு இல்லையா? 8 நாளைக்கு பின்பு அவர் மலைகள் அந்த மலைக்கு மேல சீசனை கூட்டு போறாரு. யாரை கூட்டு போறாரு? பேதுரு, யோவான், யாக்கோபு. இவங்க தான் அவருடைய பர்சனல் செக்ரட்டரி. எங்க போனாலும் கூட போறவங்க 3 பேர் தான், பேதுரு, யோவான், யாக்கோபு. இந்த பேதுருவும் யோவானும் வரலாற்று சரித்திரத்திலே பெரிய மாற்றத்தை உண்டாக்குனவங்க. யோவானுக்கு தான் கடைசி கால வெளிப்பாடு. ஆனா பேதுருவுக்கு பரலோகத்தின் திறவுகோல். பாருங்க, அவரோடு கூட இருந்து அவரோடு கூட வாழ்ந்து அந்த ஜெப வாழ்க்கையில இருந்து இயேசு எப்படி ஜெபிக்கிறார்னு பார்த்தாங்க. யோவான் தன்னுடைய சீசனுக்கு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தது போல நீர் எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுத்தாரு ஆண்டவர்னு கேட்டாங்க. ஜெபிக்கணும்.
எல்லா பிரச்சனையும் தேவ சமூகத்துல கொண்டு வைக்கணும். இப்ப இயேசுவுக்கு பிரச்சனை இல்லையா? இயேசு அதை கொண்டு அவரு பாருங்க, அவர் செய்த நன்மைகளுக்காக எல்லாரும் ஒரு பக்கம் நன்றி சொல்றாங்க, ஒரு பக்கம் இவரை கொல்லணும், இவரை கொலை செய்யணும், இவருக்கு விரோதமா எழும்பணும், இவர் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் திட்டம் போட்டாங்களா? அவர் தள்ளி விட நினைச்சாங்களா? மலையில் தள்ளி விட நினைச்சாங்களா? எவ்வளவோ பிரயாசப்பட்டாங்க. ஏதாவது நடந்துச்சா? இல்ல. காரணம் அத்தனையும் தெய்வ சமூகத்துல இறக்கி வைப்பார். அவர் மனசுல எதுவும் வச்சுக்கிறது கிடையாது. ஆனா நீங்க ஜெபம் பண்ணி அதை மனசுல வச்சுக்கிடுவீங்க. அவருக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஜெபம் பண்ணிட்டேன்னா இதை நான் பிதாவிற்கு ஒப்படைச்சிட்டேன், அதோட முடிஞ்சு போச்சு. நீங்க ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் அதை உள்ள வச்சுக்கிடுறீங்க. உள்ள வச்சதுனால அதே நிறைவு மறுபடியும் வருதா இல்லையா? அதனால தயவு செய்து சொல்றேன், நீங்க ஜெபம் பண்றதா இருந்தா ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே சொல்லுங்க, ஆண்டவரே ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு அந்த செட்டில்மெண்ட் அப்படியே அவர் மேல வச்சுட்டு நீ தனியா உங்க வேலையை பாருங்க, குடும்ப காரியத்தை பாருங்க. இங்க இயேசு வந்து ஜெபிக்கிறார். எப்பவுமே இயேசு வந்து தனித்து ஜெபிக்கிறது, காலையில ஜெபிக்கிறது, மாலையில ஜெபிக்கிறது, இரவுல ஜெபிக்கிறது, இதெல்லாம் அவருக்கு தொடர்ச்சியா இருந்த வழக்கமான ஒரு காரியம். அவர் ஜெபம் பண்றதுக்கு வழக்கமான ஒரு இடத்துக்கு போவார். ஏன் கெத்செமனே தோட்டத்துக்கே போய் ஜெபம் பண்ண போனாரு? அங்கேயுமே என்ன சொன்னாரு? பிதாவினுடைய சித்தத்தின்படி ஆகட்டும் சொன்னாரு இல்லையா? எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் ஜெபிக்க மட்டும் விட்டுறாதீங்க. ஜெபிக்கும் போது உங்க முகரூபம் மாறும், உங்க மனசு மாறும், எண்ணம் மாறும், சிந்தை மாறும், வாழ்க்கை மாறும். நீங்க எதற்கெல்லாம் ஜெபித்தீங்களோ அத்தனையும் கர்த்தர் கேட்டு உங்களுக்கு பதில் அளிப்பார், பதில் அளிப்பார், பலன் அளிப்பார். ஆகையால நீங்கள் விசேஷித்தவர்கள், விசுவாசத்தோடு கூட ஜெபிங்க. இப்ப எலியா கருத்தாய் ஜெபித்தான், கர்த்தர் மழையை நிறுத்தினார். மறுபடி ஜெபித்தான், மழையை கொடுத்தார். அப்ப ஜெபத்துல ஒரு கருத்து இருக்கும் இல்லையா? அந்த கருத்தோட ஜெபிங்க. ஏனோ தானோன்னு ஜெபிக்காதீங்க, கருத்தோடு ஜெபிங்க. கர்த்தரோட ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, நீர் ஜெபித்த பொழுது, பரிசுத்த பிள்ளையா இயேசு ஜெபித்த பொழுது முகரூபம் மாறி சென்றும் வஸ்திரமெல்லாம் வெண்மையாய் மாறி சென்றும் வேதவசனம் சொல்லுகிறபடி நாங்களும் இதை காணொலியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஜெபிக்கும் பொழுது முகம் பிரகாசிக்கப்பட வஸ்திரம் வெண்மையாய் இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.